ஓம் நம சிவாய வாழ்க, திரு அண்ணாமலையாரை போற்றி, ஓம் குரு வாழ்க. வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இங்கே பார்க்கக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறப்பான பலன் செய்ய இருக்குது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. பொதுவாக விருச்சிக ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க. அதாவது வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம நாலு பேர் மாதிரி நல்லா இருக்கணும், அவங்க எப்படி பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க நல்லா பணக்காரனாக இருந்தால் நம்மள மாதிரி பணக்காரனாக வரணும், நம்மளும் நாலு பேர் ஊர் நம்மளை பற்றியும் பேசணும், எல்லாரும் மதிக்கிற அளவில் இருக்கணும் அப்படி எண்ணம் கொண்டவங்க விருச்சிகராசி என்பவர்கள். அதே போல் அவங்களுடைய வைராக்கிய குணமும் அதிகம். அவங்களது உண்மை, அவங்க எப்படி இருப்பாங்க, எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்க நம்ம வந்து யோசிக்கவே முடியாது. அத்தகைய குணம் கொண்டவர்கள். ரகசியத்தை அதிகமாக வச்சுருப்பாங்க, ரகசியம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அவங்க வயசுக்கும் பேச்சுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி வகையில் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே எவ்வளோ கொடுத்தாலுமே அவங்களுக்கு பத்தலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விருச்சிக ராசி என்பவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் அதுக்கு மேலே கொடுத்தாலும் எங்களுக்கு பத்தலைன்னு தான் சொல்லுவாங்க. அது எதுவுமே ஒரு மன திருப்தி அவங்களுக்கு ஆகாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, மன திருப்திங்கிறது அவங்களுக்கு அது இதான் ரியல் ஃபேக்ட். சரிங்களா? அத்தையவங்க ரகசியங்கள் அதிகமாக இருக்கும் அவங்கள்ட்ட. சரிங்களா? அதிகமாக ரகசியங்கள் வந்து வச்சுருப்பாங்க, அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. சரியா? எவ்வளோ தான் கேட்டாலும் அவங்க வந்து தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க. அத்தைய குணாதிசயம் கொண்டது விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா அவருடைய ராசி அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 3ல் உச்சமாகிறார். ப்ளஸ் அவருடைய களத்திரதிபதி சுக்கிரனும் சேர்ந்து உச்சமாகிறார். அப்போ காலபுருஷனுக்கு அது எத்தனை பாகம்? 10ஆம் பாகம். அப்போ தொழில் ரீதியான முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகுங்க விருச்சிகராசி என்பவர்கள். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது சாமி, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு கேட்பீங்க. அர்த்தாஷ்டம பயப்பட சனி ஆட்சியாக இருக்கார். அப்போ தாயோட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக தாயோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், அதை மட்டும் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அதே போல் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான உள்ள பிரச்சனைகள் தீரும். தொழில் ரீதியாக உங்களுக்கு சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மனைவி உறவுகள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. மனைவி பேரில் சொத்து பத்து வாங்குவீங்க. மனைவி பேரில் வந்து ஒரு நகையோ, மனைவிக்கு ஒரு நகையோ, இல்லை ஜுவல்ஸோ, இல்லை ஆடை ஆபரணங்களோ ஏதோ ஒரு வகையில் ஆடை ஆபரணம் வாங்குற மாதிரி இருக்கும். செல்ல பிராணிகள் வாங்குவீங்க. அதாவது ஒரு பழைய வீடு இருக்குது பூர்வீக சாமினா அதை இடிச்சுட்டு கட்டலாமா? கட்டலாம். பூர்வீகத்தை சார்ந்த விஷயத்தில் வீடு வாசல் கட்டலாமா? கட்டலாம். இட மாற்றங்கள் உண்டு. ஒரு இடத்துல வேலை பார்க்குற சாமி ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் விருப்பத்தோடு எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஒரு வீடு கட்டலாமா? கண்டிப்பாக கட்டலாம், அவசியம் கட்டலாம். இந்த மாதம் அதுக்குண்டான பண உதவியோ பொருள் உதவியோ ஏதோ ஒரு உதவி, அரசாங்க உதவியோ எது எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ல் சூரியன் புதன் சனி, அதாவது ராசிக்கு 11ஆம் அதிபதியான புதன் பகவான், சரிங்களா, அவர் வந்து உங்களுக்கு சனியோட சேர்ந்துருக்கார், ப்ளஸ் சூரியோட சேர்ந்துருக்கார். அப்போது முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வீங்க, முன்னோர்கள் வழிபாடு பண்ணுவீங்க, முன்னோர்கள் திதி கொடுப்பீங்க. கண்டிப்பாக ராமேஸ்வரம் போயிட்டு வந்து நீங்கள் திதி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போல் நாளில் இருக்கும்போது கண்டிப்பாக வீடு மனை கண்டிப்பாக கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி கண்டிப்பாக வீடு கட்ட யோகத்தை கொடுக்கும். அதே போல் 5ல் ராகு சந்திரன், பூர்வீகத்தில் பிரம்மாண்டமாக கூடிய அமைப்பு, பூர்வீகத்தில் ஒரு தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தில் நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்குவீங்க. அதே அரசியல் இருந்தீங்கன்னா அரசியல் ஜொலிக்கக்கூடிய காலமாக இருக்கும்.
அதே போல் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? அப்போ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சிகள் அனைத்து வெற்றியாகும். அப்போ உடம்பு ஆரோக்கியம் மேம்படும். அப்போ யாரெல்லாம் உடலில் சரியில்லை சாமி, சுகஸ்தானம் கெட்டு போச்சு, எனக்கு உடலில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப நாள் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு சரியாகலைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் யாரெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் பண்ணுறீங்களோ, அதாவது வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இல்லை டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்துறது, இந்த மாதிரி விஷயம்லாம் வண்டி வாகனத்தில் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். புதிதாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. அட்லீஸ்ட் ஏன்னா இன்ஜின் சொந்தக்காரர் சுக்கிரன் இருக்கார். அப்போ ஆசைகள், சில சில ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ உங்களுடைய எல்லா ஆசையும், மனிதனாக பிறந்த எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். ஏன்னா சுக்கிரன் தான் ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன், சகல போகத்துக்கும் சொந்தக்காரன். சுக்கிரன் தான் ஆசை நிறைவேற்றக்கூடிய கிரகம். அப்போ சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அவன் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அப்போ அந்த அனுபவிக்க தன்மை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அனைத்து சுகங்களையும் அனுபவிக்க தன்மை பெற்றுத்தரும். கண்டிப்பாக ஆபரண சேர்க்கை, ஒரு வெள்ளி நகையோ தங்க நகையோ வீட்டுக்காக வாங்குவீங்க. அதே போல் பொருட்கள், வீட்டுக்கான தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். அதே போல் குடும்ப பிரிவினையில் இருக்கவங்க சேருவீங்க. அதே மாதிரி மறுமணம் சார்ந்த விஷயங்கள், டைவர்ஸ் ஆயிடுச்சாமி மறுமணம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு இதில் எல்லா விஷயமும் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் நிறையா ஜாதகங்கள் அனுப்புறீங்க விருச்சிக மூலமாக, அது நிறையா ஜாதகம் அனுப்புறீங்க. உங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு அந்த ஆதரவுக்கு நன்றியை சொல்லி, அதே போல் எல்லோரும் ஜாதகம் பார்க்கும்போது இது முன்னாடியே தெரிஞ்சதாக பண்ணியிருப்பேன் சாமின்னு சொல்கிறீங்க. அதனால் எந்த முடிவு எடுத்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு ஜோதிடரை கன்சல்ட் பண்ணிக்கிங்க, எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த சரியான வழி, உங்களுக்கு வழிகாட்டுதலோட உங்களுக்கு வெற்றி ஆகும். அதே போல் உங்களுக்கு தசா புத்தி நல்லா நல்லா இருக்கா அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கோச்சாரத்து நல்லா இருக்குது, உங்கள் தசா புத்தி நல்லா வந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. அதுபடி முடிவெடுங்க, எல்லாமே சக்ஸஸ் ஆகும். விருச்சிக விருப்பம் இல்லாமல் ஏறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. எண்ணிய நீங்கள் என்னது, அதாவது எப்படி வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சிருக்கீங்களோ அதே மாதிரி முன்னேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும்.